Hello friends, welcome to rock paper scissor. நம்ம இன்றைக்கி Pyraminx cube எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது மற்ற இது மாதிரி இல்லாமல் இது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஃபார்முலா எதுவுமே தேவையில்லை. சில டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாவே இது ஈஸியாக சால்வ் ஆயிரும். இதோட பேசிக்ஸ் பார்த்துடலாம். மேலே டாப், இது வந்து டாப்பு, ரைட் ஹேண்ட் சைடு உள்ளது ரைட்டு, இது வந்து லெஃப்ட் சைடு, பின்னாடி உள்ளது பேக். ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம் பேக் சைடை. ஸோ இதில் ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு கலருக்கும் இது வந்து மூணு இது இருக்குல்ல, இது வந்து இன்னர் பீஸ். இந்த இன்னர் பீஸ் எந்த கலரில் சேருதோ அதை பொறுத்து தான் வந்து இந்த ஃபேஸோட கலரே இருக்குது. இது வந்து க்ரீனாக செஞ்சுன்னா க்ரீன் வரும். அது மாதிரி இது வந்து எல்லோவாக சேர்ந்துச்சுன்னா எல்லோ, இது ஃபுல்லாகவே எல்லோ தான் நம்ம சேர்க்க முடியும். இது மூணு இன்னர் பீஸு, இது மூணு வந்து எட்ஜ் பீஸ். எட்ஜ் பீஸில் வந்து ரெண்டு கலர் ஷேர் ஆகிருக்கும். இப்போ இந்த பீஸ்னால் எல்லோ அண்ட் க்ரீன், கீழே உள்ள எட்ஜ் பீஸில் வந்து green and red. So edge piece மூணு எட்ஜ் பீஸ் இருக்குது. இது வந்து டிப்ஸு, டிப்பில் இருக்கனால இது டிப் பீஸ். ஓகே, இதுவும் மூணு இருக்குது. ஸோ மூணு இன்னர் பீஸு, மூணு எட்ஜ் பீஸு, மூணு டிப்ஸ். இது வந்து எப்படி மூவ் பண்ணணுன்னா, ரைட் ஹேண்ட் சைடை மேலே திருவுனா கிளாக் வைஸ், கீழேன்னா anti clock wise. Left hand சைடை மேலே திருவும் போது ஆன்டி கிளாக் வைஸ், கீழே திரும்பும்போது கிளாக் வைஸ். டாப் வந்து இது கிளாக் வைஸ், இது ரிவர்ஸில் வந்துச்சுன்னா ஆன்டி கிளாக் வைஸ். அவ்வளோதான். இப்போ இது எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து அன்சால்வ்டு Pyraminx cube. இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து டாப்பில் எல்லோ எடுத்திருக்கேன். இது டாப் ட்ரையாங்கிளில். ஸோ இந்த மற்ற இதில் டாப்பில் உள்ள இன்னர் பீஸ் வந்து எல்லோ இருக்கனால மற்ற ரைட் ஹேண்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் எல்லோ வருதான்னு நான் பார்க்கறதுக்காக சும்மா டேர்ன் பண்ணி பார்க்குறேன். ரைட்டை வந்து இப்போ டேர்ன் பண்ணுறேன், எல்லோ வருதான்னு பார்க்க வரல. ஸோ அப்போ இந்த ஃபேஸில் வந்து எல்லோ சேர வாய்ப்பு இல்லை. இப்போ அடுத்த கலரை கொண்டு வரேன். டாப்பில் உள்ள அடுத்த ஒரு டேர்ன் பண்ணிங்கன்னா ஒரு கலர், அடுத்த கலர் வந்துச்சு க்ரீன் கலர். ஸோ மற்ற இன்னர் பீஸு க்ரீனாக சேருதான்னு பார்ப்போம். சும்மா டேர்ன் பண்ணி பாருங்கள். ரைட் சைடு டேர்ன் பண்ணுங்கள், இங்கே க்ரீன் வந்துச்சு. அதே மாதிரி லெஃப்ட்டும் டேர்ன் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே க்ரீன் வரல. அப்போ இந்த ஃபேஸ் வந்து க்ரீனாக சேர வாய்ப்பு இல்லை. அடுத்த கலருக்காக நான் டாப்பில் உள்ளதை டேர்ன் பண்ணுறேன், ப்ளூ வந்திருக்கு. ஸோ மற்ற ரெண்டு இன்னர் பீஸும் ப்ளூ வருதான்னு பாருங்கள். இங்கே வந்துடுச்சு. லெஃப்ட் டேர்ன் பண்ணுறேன், இங்கேயும் வந்துடுச்சு. ஸோ இந்த ஃபேஸில் வந்து ப்ளூ தான் சேரும். மூணு இன்னர் பீஸ் வந்துடுச்சு. அதே மாதிரி மற்ற கலருக்கும் மூணு இன்னர் பீஸ் வந்துடுச்சான்னு பாருங்கள். க்ரீன் வந்துடுச்சு, எல்லோ வந்துடுச்சு. சில டைம் வந்து மற்ற கலர்ஸ் இன்னர் பீஸ் சேர்க்கும் போது ஒரு இப்படி இருக்கும், அது வந்து ஒரு டேர்ன் பண்ணாவே சேர்ந்துரும். ஸோ ஒரு கலரோட இன்னர் பீஸ் மூணு சேர்ந்துருச்சுன்னா மற்ற கலரோட இன்னர் பீஸும் சேர்ந்துரும்.
அது வந்து அவ்வளோ சிரமப்பட தேவையில்லை. அடுத்து நம்ம டிப்பை வந்து சேர்க்க போகிறோம் அதே கலருக்கு. இந்த சைடு ப்ளூ இருக்கனால டேர்ன் பண்ணுங்கள், ப்ளூ வந்துருச்சு இன்னர் பீஸோட. இங்கே டேர்ன் பண்ணுங்கள், ப்ளூ டிப் வந்து இன்னர் பீஸோட வந்துருச்சு. இந்த சைடு எல்லோ இருக்குது, ஸோ இதையும் டேர்ன் பண்ணுங்கள், இங்கேயும் வந்துருச்சு. அதே மாதிரி மற்ற கலர் பாருங்கள், க்ரீன் இங்கேயும் இங்கேயும் சேர்ந்துருக்கு, ரைட் ஹேண்ட் சைடு சேரல. ஸோ நான் டேர்ன் பண்ணுறேன், க்ரீன் சேர்ந்துருச்சு. ஸோ எல்லா கலரும் சேர்ந்துருச்சு, எல்லோ சேர்ந்துருச்சு, கீழே உள்ள ரெட்டும் சேர்ந்துருச்சு. ஸோ ஸ்டெப் 2 முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட் ஸ்டெப் 1 என்னது? ஃபஸ்ட்டு இன்னர் பீஸ் கலர் சேர்க்குறது. ஸ்டெப் 2 வந்து டிப்பு வந்து கலர் சேர்க்குறது, அவ்வளோதான். நெக்ஸ்ட் தேர்டு இது எட்ஜ் பீஸ். எட்ஜ் பீஸ் நம்ம சேர்க்க போகிறோம். எட்ஜ் பீஸ் சேர்க்கறதுக்கு எந்த கலரை நீங்கள் சேர்க்குறீங்களோ அதை கீழ் நோக்கி வச்சுக்கணும், அதாவது பாட்டம். நான் இப்போ வந்து ப்ளூவை வந்து கீழ் நோக்கி வச்சுக்கிறேன். நான் இங்கே வந்து ப்ளூ ஃப்ரண்ட் வந்து க்ரீன் இருக்குது. ஸோ இங்கே வர்றது வந்து இங்கே க்ரீன் வரணும், இங்கே ப்ளூ வரணும். அதாவது ப்ளூவும் க்ரீனும் ஷேர் ஆகிருக்க எட்ஜ் பீஸ் எங்கே வரும்னு பார்ப்போம். ஸோ ப்ளூவை கீழே வச்சுட்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே பின்னாடி இருக்குது. ஸோ இதை நான் சேர்க்கறதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ப்ளூ கீழே இருக்குது, க்ரீனை வந்து மற்ற க்ரீன் கலரோட நான் சேர்க்க போகிறேன். அதுக்கு நான் க்ரீன் சைடு டேர்ன் பண்ணணும் டாப் ட்ரையாங்கிள். ஸோ க்ரீன் சேர்த்து டேர்ன் பண்ணி இங்கே வந்துடுச்சு. 1 2 3 3 ட்ரையாங்கிளும் ஒரே சைடு ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கணும். அந்த மாதிரி நான் க்ரீன் கலரை கொண்டு வர போகிறேன். ஸோ இது கொண்டு வந்துட்டேன், சேர்ந்துடுச்சு. இப்போ இந்த பீஸ் தான் இங்கே வரணும். ஸோ இதில் எதுவும் மூமெண்ட் இருக்காது. ஸோ இதை அப்படியே பிடிச்சிட்டு இந்த பீஸ் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணோம், ரைட் ஹேண்டை ஒரு கிளாக் வைஸ் டேர்ன் பண்ணால் மேலே வந்துடும். ஸோ இந்த பீஸ் இங்கே வரணும். அப்போ என்ன பண்ணணும், டாப்பை வந்து திருப்பியும் ஒரு ரைட் ஹேண்ட் சைடு, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டேர்ன் பண்ணிங்கன்னா இங்கே இருக்க பீஸு இங்கே வந்து சேர்ந்துருச்சு. இங்கே வந்து சேர்ந்தோடனே இங்கே வந்து ப்ளூ வந்து ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. 1 2 3 3 ட்ரையாங்கிள் சேர்ந்து ஒரு லைனாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இது சேர்ந்த உடனே மற்ற ப்ளூ இன்னர் பீஸோட மேட்ச் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும், ப்ளூ கீழே இருக்கிறனால ரைட் ஹேண்ட் சைடை கீழ் நோக்கி தள்ளுறோம். அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டேர்ன் பண்ணி மற்ற ப்ளூ இன்னர் பீஸோட சேர்த்துட்டோம். அதே சமயம் க்ரீனுக்கு தேவையான எட்ஜ் பீஸும் ப்ளூ கலரோட மேட்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டெப் முடிச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா இங்கே க்ரீனோட இன்னர் பீஸ் 2 தான் இருக்குது, இங்கே ஒன்று மிஸ் ஆகிருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா டாப் ட்ரையாங்கிள ஒரு டேர்ன் பண்ணி மற்ற இன்னர் பீஸோட மேலே உள்ள இன்னர் பீஸை மேட்ச் பண்ணணும். ஸோ இது மேட்ச் ஆயிடுச்சு, எட்ஜ் பீஸும் சேர்ந்துருச்சு. ஸோ ஒரு எட்ஜ் பீஸ் முடிவில் கலர் மாறும், மேலே உள்ளது மட்டும் ஷிஃப்டாக இருக்கும். ஸோ அதை டேர்ன் பண்ணி மற்ற இன்னர் பீஸோட சேர்த்துறோம். அடுத்த ப்ளூ எட்ஜ் பீஸ் என்னன்னு பார்க்குறோம். இங்கே இருக்குது ப்ளூ அண்ட் ரெட்டு தேவை, இங்கே வந்து ப்ளூ அண்ட் எல்லோ தேவை. இது ரிவர்ஸில் இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு ப்ளூ அண்ட் ரெட்டை சேர்த்துட்றேன்.
ப்ளூ கீழே வச்சுருக்கேன். ஸோ ப்ளூ கீழே வேணும். அதோட என்ன கலர் அதோட ஷேடாக இருக்கோ அந்த ரெட்டோட மற்ற கலரை சேர்க்குறோம். ஸோ ரெட்டை கொண்டு வந்து ரெட்டோட சேர்க்குறோம். ஸோ 1 2 3 3 ட்ரையாங்கிள் சேர்ந்து ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை அப்படியே பிடிச்சிட்டு, ஏன்னா இதை நம்ம மூவ் பண்ண தேவையில்லை, இந்த இதுதான் மூவ் பண்ண போகிறோம். அப்போ தான் இந்த பீஸ் இங்கே தேவையான பீஸ் வந்து இங்கே மேலே வரும். ஸோ ரைட்டை வந்து ஒரு கிளாக் வைஸ் டேர்ன் பண்ணிங்கன்னா இங்கே உள்ள பீஸ் இங்கே வந்துடுச்சு. இப்போ இந்த ப்ளூ தானே இங்கே வரணும், ரீப்ளேஸ் பண்ணும். ஸோ டாப்பை வந்து ரைட் ஹேண்ட் சைடு, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டேர்ன் பண்ணி 1 2 3 3 ப்ளூ பீஸோட ஒரு லைன் ஃபார்ம் பண்ணுற மாதிரி மாற்றியாச்சு. வந்தோடனே இந்த மாதிரி 3 இது வந்தோடனே மற்ற ப்ளூ இன்னர் பீஸோட சேர்க்குறோம். ப்ளூ எங்கே இருக்குது? கீழே இருக்குது. ஸோ ரைட்டை வந்து கீழ் நோக்கி ஒரு டேர்ன், ஆன்டி கிளாக் வைஸாக டேர்ன் பண்ணிங்கன்னா இந்த எட்ஜ் பீஸை ரீப்ளேஸ் ஆயிடுச்சு. அது முடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்னர் பீஸ் தான் ரெட்டாக இருக்குது. இங்கே ரெட்டு வர வேண்டியது மாறி இருக்குது. ஸோ டாப்பை வந்து ஒரு டேர்ன் பண்ணி ரெட்டை கொண்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து என்ன ப்ளூ மிஸ் ஆயிருக்கு? ப்ளூ அண்ட் எல்லோ இதே பீஸில் தான் இருக்குது, ஆனால் கலர் மாறி இருக்குது. ப்ளூ வந்து கீழே வரணும், எல்லோ வந்து மேலே வரணும். ஸோ இப்போ எப்படி வந்து ஒரு பீஸை கொண்டு வர்றதுக்கு இதை மேலே தூக்கி அந்த பீஸை இங்கே கொண்டு வந்து கீழே இறக்கணுமோ அதே மாதிரி கீழே உள்ள பீஸை நம்ம மாட்டி இருக்கிறத இங்கேருந்து ரிலீஸ் பண்ணால் தானே நம்ம கரெக்டான பொசிஷனில் சேர்க்க முடியும். ஸோ ரிலீஸ் பண்ணுறதுக்கும் இதை மேலே தூக்கி வேறு சைட் மூவ் பண்ணிட்டு திருப்பி நம்ம பொசிஷனுக்கு கொண்டு வந்துடணும். ஸோ என்ன பண்ணலாம், இப்போ வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன். ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம், ரைட்டை வந்து ஒரு turn, right clockwise turn. அப்படின்னா இங்கே உள்ளது வெளியில் வந்துடுச்சு. ஸோ இந்த பீஸை இந்த இடத்த விட்டு மூவ் பண்ணிட போகிறேன். ஒரு டேர்ன், டாப் வந்து கிளாக் வைஸாக டேர்னு. ஸோ இங்கே வந்து இங்கே வந்துடுச்சு. ரிலீஸ் பண்ண உடனே மற்ற ப்ளூவோட சேர்கிற மாதிரி நான் திருப்பி கொண்டு வந்து கீழே சேர்த்துற போகிறேன். ஸோ இங்கேருந்து பீஸ் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோ இன்னர் பீஸோடு இங்கே இதாகிடுச்சு. ஸோ நான் வந்து எல்லோவை கொண்டு வந்து வைக்க போகிறேன் இன்னர் பீஸோட மேட்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஸ்டெப்பு முடிஞ்சிச்சு. இப்போ எட்ஜ் பீஸ் எங்கே ரிலீஸ் ஆன பீஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ப்ளூ அண்ட் எல்லோ அதே பொசிஷனில் தான் இருக்குது. அதனால நம்ம ப்ளூ வந்து கீழே வர வேண்டியது, எல்லோ வந்து ஏற்கனவே 3 இன்னர் பீஸ் டிப்போட சேர்ந்து ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து அந்த கலரை மேட்ச் பண்ண தேவையில்லை, அந்த ஸ்டெப்பே தேவையில்லை. இதை அப்படியே பிடிச்சி இந்த பீஸ் தானே வேணும். ஸோ இதை பிடிச்சிட்டு இங்கே மாற்றம் இல்லை, அதனால தான் நான் இப்படி பிடிக்கிறேன். பிடிச்சிட்டு லெஃப்டில் வந்து மேலே கொண்டு வரணும். இந்த பீஸ் தான் நம்ம மாற்ற போகிறோம். So left anti clock wise மேலே டேர்ன் பண்ணி டாப்பில் உள்ளதை இங்கே வந்து கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். Clockwise turn. So 1 2 3 3 blue piece வந்தோடனே ஒரே லைனில் மற்ற இன்னர் பீஸோடு சேர்த்துவீங்க. அவ்வளோதான், இங்கே எட்ஜு பீஸு மாறிடுச்சு.
ஸோ வழக்கம் போல் எட்ஜ் பீஸ் மாறினோடனே இன்னர் பீஸும் அங்கேருந்து ரீப்ளேஸ் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அதை சேர்த்துருவோம். முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வேறு கலர் என்ன கலர் சேர்க்கலாம்? ரெட்டு சேர்க்கலாம். ஸோ நான் தேவை எது சேர்க்கணுமோ அதை கீழே வைக்கிறேன். இங்கே என்ன வரணும்? ரெட் அண்ட் க்ரீன் அது வந்து இங்கே இருக்குது. ஏற்கனவே க்ரீனோட ரெட்டு இங்கே இருக்க ரெட்டு வந்து கீழே போகும், க்ரீன் வந்து மேட்ச் பண்ணணும். ஆனால் மேட்ச் பண்ணுறது வேண்டியது வந்து ஏற்கனவே சேர்ந்துருக்கனால அந்த ஸ்டெப்பே தேவையில்லை. இதை அப்படியே பிடிக்க போகிறோம். இந்த பீஸ் தானே நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ லெஃப்ட்டை வந்து டாப்பில் ஆன்டி கிளாக் வைஸில் டேர்ன் பண்ணுறோம். டேர்ன் பண்ணோன்னு இது மேலே வந்துடுச்சு. இந்த ரெட்டை கொண்டு வந்து இங்கே சேர்த்து 1 2 3 ஒரு லைன் ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ மற்ற ரெட்டோட இதை சேர்த்துருங்க. இங்கே வந்து சேர்ந்துடுச்சு. ஸோ வழக்கம் போல் க்ரீன் வந்து ரீப்ளேஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு டேர்ன் பண்ணி 1 2 3 க்ரீன் இன்னர் பீஸ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே என்ன வரணும்? ரெட் எல்லோவோட சேரணும். ரெட் எல்லோ எங்கே இருக்குது? இங்கே எஜ்ஜு பீஸ் மாத்திரம் இருக்குது, பின்னாடி இருக்குது. ரெட் கீழே போகணும், எல்லோ வந்து மற்ற எல்லோவோட சேரணும். ஸோ ஒரு டேர்ன் பண்ணி எல்லோ சைடு கொண்டு வாங்க. கொண்டு வந்தோன்னா 1 2 3 ஒரு லைன் மாதிரி வந்துடுச்சு. ஸோ இதை பிடிச்சிட்டு இது மாறக்கூடாது. இந்த பீஸை தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ லெஃப்ட்டை வந்து அப்வர்ட்ஸ் ஒரு டேர்ன் பண்ணி இந்த பீஸ் இந்த ரெட்டோட சேரணும். டாப்பையும் ஒரு டேர்ன் பண்ணால் ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. 1 2 3 லைன் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ஃபார்ம் பண்ணதை வந்து மற்ற ரெட்டோட சேர்க்கறதுக்கு கீழே டேர்ன், இந்த எட்ஜ் பீஸு சேர்ந்துருச்சு. ஸோ வழக்கம் போல் எல்லோ வந்து இங்கே 2 இன்னர் பீஸ் தான் இருக்குது. ஸோ எல்லோவோட சேர்க்குறோம். ஸோ ஒவ்வொரு கலர் மாறும் போது திருப்பி வந்து அதே மாதிரி பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து ஈஸியாக சால்வ் ஆயிரும். இப்போது க்ரீன் வந்து கீழே வச்சாச்சு. இங்கே என்ன வரணும்? எல்லோ வந்து உங்களுக்கு ஃபேஸ் பண்ண மாதிரி ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. ஸோ க்ரீன் அண்ட் எல்லோ எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குது. ஸோ க்ரீன் கீழே போக வேண்டியது, எல்லோ எல்லோவோட சேரணும். ஒரு டேர்ன் பண்ணி எல்லோவோட சேருங்க. 1 2 3 3 ட்ரையாங்கிளில் சேர்ந்து ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை பிடிச்சிட்டு இந்த பீஸ் வந்து இங்கே வரணும். ஸோ லெஃப்ட்டை வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டேர்ன் பண்ணிங்கன்னா இந்த பீஸை டாப்பை வந்து ஒரு கிளாக் வைஸ் டேர்ன் பண்ணிங்கன்னா 1 2 3 3 ட்ரையாங்கிள் சேர்ந்து ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து திருப்பி ரிவர்ஸில், அதாவது பேக்ஸ் பாட்டம் கொண்டு வரதுக்கு ஒரு டேர்ன் பண்ணி மற்ற க்ரீனோட சேர்த்துருங்க. சேர்த்தா இந்த இன்னர் பீஸ் வந்து இப்போ ரீப்ளேஸ் ஆயிடுச்சு.
அடுத்து க்ரீனில் இங்கே வந்து ப்ளூ அண்டு க்ரீன் இங்கே இந்த பீஸ் வேணும். இது எங்கே இருக்குது பாருங்கள், blue and green edge piece. So அது ஏற்கனவே இங்கே தான் இருக்குது. ஸோ க்ரீன் கீழே வரணும், ப்ளூ மற்ற அதோட ப்ளூ கலரோட சேர்ந்தே தான் இருக்குது. ஸோ அந்த ஸ்டெப்பே தேவையில்லை. இதை பிடிச்சிட்டு இந்த பீஸை தான் நம்ம மாற்ற போகிறோம். ஸோ ரைட்டை வந்து ஒரு கிளாக் வைஸ் மாற்றுறோம். இந்த பீஸ் இங்கே வரணும். ஸோ டாப்பை க்ரீன் சைட் டேர்ன் பண்ணி இந்த க்ரீன் வந்தோடனே மற்ற க்ரீன் இன்னரோட சேர்த்துடணும். ஸோ இது சேர்ந்துடுச்சு. சேர்ந்துட்டு நம்ம பார்க்குறோம் ப்ளூ வந்து ரெண்டு இன்னர் பீஸ் தான் இருக்குது, இது மாறி இருக்குது. ஸோ ப்ளூவை இன்னர் பீஸ்க்கு வரும்போது மேலே உள்ள டாப் ட்ரையாங்கிளை டேர்ன் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடுச்சு. அவ்வளோதான், இது சேர்ந்துடுச்சு. இவ்வளோதான் இது. ஸோ எட்ஜ் பீஸை மட்டும் நம்ம அந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சேர்த்தோம்னா ஈஸியாக சேர்த்துடலாம். ஸோ ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் எந்த எட்ஜ் பீஸ் சேர்க்குறீங்களோ அதை கீழே வச்சுட்டு, அதை இப்போ எல்லோ வேணும்னா எல்லோ கீழே வச்சுட்டு, இங்கே ரெட்டு வரும்போது இந்த ரெட்டை வந்து மற்ற ரெட்டோட சேர்த்து நம்ம அந்த டேர்ன் பண்ணி சேர்த்தோம்னா ஈஸியாக சேர்ந்துடும். ஸோ ஒவ்வொன்றும் மாறும்போது திருப்பி அந்த ஸ்டெப்பை நீங்கள் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக சேர்ந்துடும். அவ்வளோதான், ஈஸி. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.